ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவு கொழுக்கட்டை தான் ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து முழுசாக பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சத்து மாவு வந்து நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அதில் சின்ன சின்ன குருணை மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு எந்த கப்பில் நம்ம அளக்குறோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருளையும் அளக்க போகிறோம். அதனால் ஒரு கிளாஸில் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு சத்து மாவு எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் சத்து மாவுக்கு 1 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்றதுனால நான் அதுமாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பிசைஞ்சு விட்டுட்டு இதில் வந்து இனிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து இதில் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு தண்ணி வந்து இதில் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சோம்னாவே நல்லா கரைஞ்சிடும். கரைஞ்சதை அப்படியே வடிகட்டிட்டு சூடாகவே வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து சூடாக இருக்கும் போது வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரண்டியை வச்சு கலரி விட்டுக்கலாம். கையை வச்சு கலரும் போது சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சு பார்க்கணும். முதல்ல வந்து தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இதில் எவ்வளோ தூசிகள் இருக்குது பாருங்கள். அதனால தான் வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு வடிகட்டி சேர்க்குறோம். நம்ம சூடாக சேர்க்கறதுனால கொழுக்கட்டைகள் வந்து நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். இந்த சத்து மாவு கொழுக்கட்டை வந்து 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டுலாம் போகாது. நல்லா டேஸ்ட் வந்து மறுநாள் சாப்பிடும் போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கைகளை வச்சு பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு எனக்கு தண்ணி வந்து பத்தலை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இந்த பிசையும் போதே வந்து அடுப்பில் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கணும். நல்லா கொதிக்க வச்சுட்டு கொழுக்கட்டைகள் பிடிச்சு வைக்கும் போது கொழுக்கட்டைகள் வந்து ரொம்ப நேரம் சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். கையில் லைட்டாக எண்ணெய் நெய் ஏதாவது தொட்டுக்கிட்டு உருண்டைகளை வந்து பிடிச்சு வச்சுக்கலாம். ரவுண்டாவோ இல்லை கொழுக்கட்டை மாதிரி எப்படி வேணாலும் நம்ம ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். சாஃப்டான சூப்பரான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃப்ரீயாக கிடைக்கிற சத்து மாவில் செஞ்ச ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.